ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பியும் படையோடு நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் கிறிஸ்மஸ் முடிஞ்சு ரெண்டு நாளையிலே சித்தி வீட்டிலேருந்து வந்தாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே தான் இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி படையோட கிளம்புறோம். எதுக்கு கிளம்புறோம்னு பார்த்தீங்கன்னா, சித்தி சித்தப்பா வந்துட்டு இப்போ அடுத்த வாரத்தில் ஊருக்கு கிளம்புறாங்க. நாங்கள் வந்து நினச்சோம் இனிமேல் சாதனா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் போவோம், இதுக்கு மேலே நம்மளால போக முடியாது, அதனால இனிமேல் அடுத்த டைம் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சோம். அதுக்கப்புறம் சித்தி வந்து இல்லை பரவாயில்ல இன்றைக்கி நீங்கள் ஒரு நாள் வாங்க அப்படின்னோடனே அதனால நாங்கள் ஃபேமிலியோடு எல்லாருமே இப்போ கிளம்புறோம். இன்றைக்கி கிளம்பிட்டு நாளைக்கு நைட்டு வந்து நாளைக்கு மத்தியானம் இல்லை நாளைக்கு நைட்டு வந்துடுவோம். ஒரு நாளைக்காக நாங்கள் எல்லாருமே போகிறோம். சாதனாவும் ரஞ்சிதாமாவும் வெளியில் போயிருக்காங்க. இப்போ நாங்களாம் வந்துட்டு கிளம்பி வந்து ரெடியாக இருக்கோம். சித்தி வீட்டில் இருந்துட்டு சித்தப்பா மட்டும் கார் எடுத்துகிட்டு வராங்க. அதனால் நாங்கள் கிளம்பல, காருன்றனால அப்படியே வந்துட்டு நைட்டியோட கிளம்பியாச்சு. இந்த தடவை வந்து அப்பாயும் வராங்க, சாதனாவும் ரஞ்சிதாமாவும் நைட்டு வருவாங்க. நாங்கள்லாம் இப்போ கிளம்பியாச்சு. அப்படியே சித்தி வரும்பொழுது வந்து சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் சிக்கன் வாங்கிட்டு சித்தி எதுவும் வேறு பிளான் பண்ணியிருந்தாங்களா, சரி இல்லைனா நீங்கள் சிக்கன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னாங்க. நாங்கள் சிக்கன் கடையில் இறங்கி வாங்கிட்டு கிளம்ப போகிறோம். அப்பாய் வந்து அப்பா எப்போதுமே வந்துட்டு வெளியெல்லாம் போனால் உங்களுக்கு மாத்திரைலாம் போகணும்னு செட் ஆகுதுன்னு அவ்வளோவா வரமாட்டாங்க. போன டைமே நாங்கள் கூப்பிட்டோம், வரலன்ட்டாங்க கிறிஸ்மஸ்க்கே. இந்த தடவை வந்து சித்தப்பாவும் கூப்பிட்டனால அப்பாய் வந்து நானும் வரேன் அப்படின்ட்டு வராங்க. ஏன்னா நாளைக்கு வந்துடுவோம் அப்படின்ட்டு சிரிப்பாயே. அதனால் அப்பாய் வந்து ரெடியாக உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டில் நாங்கள் எப்போதுமே எக்ஸ்ட்ரா பால் வாங்குறனால நான் வந்து வீட்டில் மாவாட்டினேன். சித்தி வீட்டில் கிரைண்டர் இல்லை, அங்கே போய் கடையில் தான் வாங்கணும். அதனால் நான் ஆட்டி வச்சுருந்தேன். அதனால் மாவு, அதுக்கப்புறம் பால் இதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் எங்கள் ட்ரெஸ்ஸு அங்கே வந்து சித்தி வீட்டில் வந்து ஒரு சில பேர்த்துக்கு தேவையானது தான் இருக்குது. சரி அதனால் பத்தாதுன்றதுக்காக ரெண்டு போர் மூணு போர்வை, ரெண்டு தலைவாணி எல்லாமே எடுத்து வச்சுட்டு இப்போ நாங்கள் கிளம்புறோம். சித்தப்பா வந்துக்கிட்டு இருக்காங்க, ஆனால் இன்னும் வரல. ஆனந்தம்மா கிளம்பிட்டாங்க.
ஏன் நல்ல செட்டு அதிகமாக.
அம்மா வந்து சாப்பிட்ருக்காங்க. அம்மாவும் ரெடி ஆயிட்டாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மாவே சொல்லுவாங்க. அம்மா சொல்லுமா.
ம். வாங்க எல்லாம் சாப்பிட, இட்லி சாப்பிட.
இட்லி இட்லி தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி.
தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி. ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போனான் பிரகாஷ். அவன் வந்து கோயிலுக்கு போறேன்னு ஃபர்ஸ்ட் வந்து சொல்லவே இல்லை. பிரியங்கா நான் வேற காசு கொடுக்குறப்ப சொன்னேன், அம்மா பிரகாஷ் கோயிலுக்கு போறாமா காசு கொடுமான்னுச்சு. சரின்னு வீட்டுக்கு வரான். அப்பா கிட்ட ஒண்ணுமே சொல்ல, சாதனாட்ட சொல்ல, ரஞ்சித்திட்ட சொல்ல, என்கிட்ட மட்டும் வந்துட்டு பிரியமா நான் கோயிலுக்கு போறேன் பிரியமா. சரி புள்ள சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இரநூறுவா மட்டும் காசு என்கிட்ட, அதான் பெருக்கி அதை மட்டும் இரநூறுவா மட்டும் கொடுத்தேன். இல்ல பிரியமா வேணாம், நான் இல்ல சாமி நீ வச்சுக்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் காலில் விழுந்து கும்பிட்டான், தூக்கி விட்டேன்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப உடனே வரான் வந்துட்டு, பிரியமா நான் அக்கா பேர்ல போய் மேல போய் நான் பழனியில மேல போய் நான் வந்து அபிஷேகம் பண்ணேன் பிரியமா அக்கா பேர்ல சொல்லி அப்படின்ட்டு இதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு எல்லா பேரும் சாப்பிடுங்க, நான் அக்காவுக்காக வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போனான் வந்து.
ம் அப்படின்ட்டு சிப்ஸு, பேரிச்சம்பழம், இலையில இது இருக்கு. அப்புறம் பாருங்க பஞ்சாமிர்தம், பழனி பஞ்சாமிர்தம் ரெண்டு டப்பா
ம் இது வந்து மேல கொடுத்தாங்களாம், இது அக்காவுக்கு மெயினா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வரான். ம் நான் சுய புருஷன் அக்கா ஆகணும்னு நான் வந்து வேண்டிட்டு வந்திருக்கேன் பிரியமா அப்படிங்கிறான்.
அப்படின்னு இதை வச்சுட்டு இப்போ இதையும் வந்து அப்படியே அதனால இப்போ நாங்கள் இதை வச்சுட்டு நாங்கள் இதோட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். அங்கே போனால் அம்மா, அஷிதா, அவந்திகா எல்லாம் இருப்பாங்க. அதனால நாங்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ கிளம்ப போகிறோம். காரில் ஏறியாச்சு. அம்மா வந்துட்டு வெங்காயம், தக்காளி, சிக்கன் எல்லாம் வாங்கியாச்சு.
ஒரு கோழி அப்படியே முழுசா வெட்டி வாங்கிட்டேன்.
வந்தாச்சு. அப்பாய் வந்து பால் காய்ச்சினதுக்கு அப்புறம் இப்போ தான் வராங்க. அம்மா
பை எடுத்து கொடு.
வந்தாச்சு, சுத்தி வீட்டுக்கு வந்தாச்சு. எப்படி காஸ்டியூம் நல்லா இருக்கா?
வாங்கத்தா, வாந்து
ஹாய்.
அந்த வாங்கிட்டு ஏறு அந்த அவன் பாரு.
நானே இவ்வளவு சுமந்துருக்கேன் பாரு. சும்மா இருந்தேன்.
அப்படியா? சரி சரி, வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
அக்கா
அத்தை வாங்க அத்தை. ம்
அவந்தி
அம்முடா வாங்க, ஜாக்கு வாங்க. ஆ ஃப்ரிட்ஜ்லேயே வச்சிருங்க. ஐயோ முழிச்சிட்டாளே,
அவந்தி
இப்போதான் கண்ணு அசந்தா முழிச்சிட்டா. படுத்துக்கடா, கண்ணு இப்போதான் அசந்தா,
தங்கா அப்படியா?
என்னாச்சு?
பால் ஊத்திடுச்சு.
பால் ஊத்திடுச்சா?
வாங்கத்தா வாங்க உட்காருங்க.
ஏய் வா
ஆமாம் அத்தை தானே எனக்கு வேணும், உனக்கு அப்பாயி.
எங்கேயா கவரு? மேல துவைக்க போட்டுருக்கீங்களா?
துவைக்க போட்டேம்மா, இப்போதான் எல்லாத்தையும் கலட்டி துவைச்சி மேலே காய போட்டு வந்தேன்.
அம்மே.
வாடி பாட்டு வாடி சாமி, வாடி சாமி,
அவந்திகா ஐ
என்ன தின்ன?
யார்கிட்ட வர்றீங்க?
பால் குடிச்சியா? பால் குடிச்சியா?
அடிச்சிட்டாங்களா?
சித்தி வந்து பார்த்தீங்கன்னா உப்புமா செஞ்சுருந்தாங்க. கது பிரகாஷ் பண்ண அந்த பேரிச்சம்பழ பிரசாதம், பீன்ஸ் வச்சு சித்தி சாம்பார் வச்சுட்டாங்க. நாங்கள் வந்து சிக்கன் கிரேவி பண்ணோம். நான் வந்து வீட்டில் செஞ்ச தேங்காய் சட்னி, அப்புறம் தக்காளி சட்னி, இட்லி கொண்டு வந்திருந்தேன். சவா ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டாங்க. சித்தி ரெண்டு இட்லி சாப்பிட்டாங்க, அவ்வளோதான். நான் மாவட்டத்தில் இருந்தேன், சரி தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு கடைசியாக அவங்க வந்து கிளம்பிட்டாங்க, ரேஷன் போயிருக்காங்க.
இந்த பாதாங்கா மரத்தில் வரும்போதெல்லாம் ஒரு பாதாங்கா இல்லை. அம்மா எங்கம்மா போகிற? நான் வந்து அம்முவையும் அவந்திக்காவையும் கீழே வச்சுட்டு இருந்தேன். அம்மாவே வந்து செஞ்சுட்டாங்க சாதம். அதுக்கப்புறம் சித்தி வச்ச சாம்பார், பீன்ஸ் போட்டு சாம்பார், பீன்ஸ் போட்டு சாம்பார், அப்புறம் சிக்கன் கிரேவி. ம் ஆமாயா. அப்புறம் மாங்காய். இப்போது அப்பாயி பசிக்குதுனாங்க, சரி நல்லா அப்பாய்க்கு சாப்பாடு போட்டு தரப்போகிறேன். அப்பாய்க்கு சாம்பார், சிக்கன்.
யாரு காய்ச்சினதுக்கு பிற்பாடு செஞ்சதா? யாரு காய்ச்சினதுக்கு பிற்பாடு?
ஆமாம் ஆமாம், இந்த போய். அதுக்கப்புறம் போன தடவை ஃபுல்லாக வேலை பார்த்தாங்களா, அது வெளியிலலாம் போடுறாங்க.
ஆ,
இந்தா
ஏன் இப்படி வச்சிருக்கிற?
சாப்பிடு. பெல்லு அங்கே டேபிள் இருக்கு, வச்சுக்கிறியா?
ஆ, தண்ணி எடுத்துக்கலாம்.
டேபிளில் போட்டு வச்சுக்கிறியா? ம்
ஓ, கிளாஸ் கொண்டு வந்தாங்களா?
ம்
இதுவா இதுவான்னு
ஹாய் ஹாய். அவந்திகா வந்து கொஞ்சம் ஃபீவராக இருக்குது.
ம்,
சரி, ஓகே ஓகே.
தண்ணியே குடிக்கிறாங்க.
இதோ இந்த இதை எடுத்துக்கோ பை. பை வந்து வந்ததுலேருந்து இங்கே தான் உட்காந்துருக்காங்க. ஏன்னா நல்லா பை நல்லா இருக்கா பை இந்த இடம் பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
மாமா படிச்சு விட்டுட்டா?
நீ எடுத்து தின்னு.
இந்த தண்ணி
ஏய், தண்ணி எவ்வளவுதான் குடிப்ப? விடு, பரவாயில்ல விடு.
சின்ன துண்டாக
ரெண்டு டம்ளர் தண்ணி குடிச்சா.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்டுக்கலாம்.
இந்த இடம் எப்படி தாக்கு?
சூப்பராக இருக்குது.
அதான் அப்பாய் வந்ததுலேருந்து இங்கே தான்.
எல்லா எல்லா இடத்தையும் வாடகை விட்டால் கூட எது வீடாக வந்தாக்க நீங்கள் நல்லா இருக்கு.
ஏன்னா அப்பாய்க்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கா. நல்லா காத்தோட்டமாக வெளில உட்காந்துட்டு.
இங்கே தான் எனக்கு வந்து பரவாயில்ல. நீ இதை மட்டும் ஒன்றும் செய்யாத.
சித்தப்பா வந்து கால்ஸில் உட்காந்தாங்க. அதனால் எங்களை சாப்பிட்டுட்டே இருக்க சொன்னாங்க. அவரும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு.
இந்தா, இது சாதாரண
அதனால் ஆனந்தம் வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டுட்ருக்காங்க.
வா பிரியாணி தட்டு.
இது வந்து மாங்காய்,
மாங்காய்,
கொல்லிமலையில வாங்கின மாங்காய்.
கொல்லிமலை மாங்காய்.
ஆ உட்காரு உட்காரு.
உட்கார் அம்மா, ஆடாத.
யாரு கணக்கா?
சித்தி வீட்டுக்கு வந்தாலே சாப்பிட்றது, சமையல் பண்ணுறது, இது மாதிரி தான் டைம் சரியாக போகும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா வீட்டுக்குள்ளாரே இருக்கும். அப்போ எங்கள் வீட்டிலனா வெளியிலலாம் போவோம், வருவாங்க போவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லைல்ல, வீட்டுக்குள்ளாரே நம்ம இருக்கணும் அப்படின்றனால நம்ம செய்கிற வேலை சமைக்கணும், சாப்பிடணும், தூங்கணும், அந்த வேலை மட்டும்தான். மற்றபடி இங்கே நல்லாயிருக்கும், நல்லா நடக்கிறதுக்கு, சாதனாவுக்கு நடக்கிறதுக்கு. எனக்கே நடக்க பிடிக்கலனாலும் இங்கே வந்துட்டு மாடி வந்து ஃப்ரீயாக இருக்கனால நடக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நாங்களே வந்துட்டு எல்லாருமே வந்து நடப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் நல்லாயிருக்கு, ஒரு மாதிரி நல்லா காற்று, வெயில் இல்லை, ஆனால் நல்லாயிருக்கு. மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து மூன்றரை தான் ஆகுது. அங்கேயும் மாதிரி இங்கேயும் நிறையா ஜில்லு முகிலு தோனி இந்த மாதிரி. கீழே அவங்க வந்து திராட்சை கொடியெல்லாம் போட்டிருக்காங்க, நல்லா இருந்துச்சு. கரண்ட் இல்லைனா கூட கவலைப்பட வேணாம், ஏன்னா வெளியில் வந்து நல்லா காற்றடிக்கும். ஏன்னா இந்த மரமும், இது என்ன மரம், இந்த மரமும் பாதாங்காய் மரமும் இருக்கனால நல்லா காற்றடிக்கும் வீட்டிலையே. கடையெல்லாம் வந்துட்டு ரொம்ப தள்ளியெல்லாம் ரொம்ப கிட்ட இல்லை, கொஞ்சம் தூரம் நடந்து போய் தான் இருக்கணும். இங்கிட்டு இடையிலே வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு கடைங்க தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு தான் போகணும். இன்னும் கடையெல்லாம் ஒன்றும் அந்தளவுக்கு வரல. இங்கே பக்கத்தில் பார்த்திங்கன்னா அழகாக நிறைய கோழி, அப்புறம் ஆடு எல்லாம் அழகாக வளர்க்குறாங்க பாருங்க. இது இது ரெண்டுமே வந்து அகத்திக்கீரை. ம் செம்மையாக இருக்குது. அழகாக ஒரு வீடு, கோழிங்க, தென்னை மரம், இந்த மாதிரி அழகாக இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை, அவுத்திக்கீரை, முருங்கை மரம் ஃபுல்லாக செடிகளோட அழகாக நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி இடம் வாங்கி போட்டுட்டு இருந்தால் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோ தூரம் முடிஞ்சிருச்சு. நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பிடுவோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் வந்து வீடியோ பார்க்கலாம். Okay, bye.